ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் வந்து கஷ்டப்பட்டு வந்த கதையெல்லாம் சொல்லியிருப்பேன். இப்போ அந்த கஷ்டத்துக்கெல்லாம் உண்டான பலன் என்ன அப்படிங்கிறது அந்த YouTube button, silver button, play button 1,00,000 subscriber நான் வின் பண்ணதுக்காக எனக்கு வந்து அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கு. ஓகேவா? இது வந்து பெரிய சாதனை தான், உண்மையிலே பெரிய சாதனை என்னை பொறுத்த வரைக்கும். சரியா? அந்த யூடியூப் சேனல் வச்சு கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும்தான் பெரிய சாதனையாக தெரியும். வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன சில்வர் ப்ளே பட்டன் தானே அப்படின்னு தோணும். அப்படி சாதாரணமாக இது வாங்கவே முடியாது. 1,00,000 பேருங்க போராட்டம். எவ்வளோ போராட்டம் தெரியுமா அந்த இது வாங்குறதுக்கு. அந்த போராட்டத்துலேருந்து கிடைச்ச எனக்கு வெற்றி முதல் படி. ஓகேவா? அடுத்து சீக்கிரமே என்ன வரப்போகுது? மேண்டிடேஷன் ஆக போகுது. காசு வர்றதுக்கான அறிகுறிகள்லாம் இருக்குது. கண்டிப்பாக அதுவும் ஒரு நாள் வரும். நான் ஒரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக அதையும் போஸ்ட் பண்ணுவேன். வீடியோ சம்மந்தப்பட்ட எதையுமே நான் போஸ்ட் பண்ணாமல் இருந்ததே இல்லை. சாப்பாடு 3 வேளை சாப்பிட்றதே போஸ்ட் பண்ணுறேன் நான். இதெல்லாம் போடாமல் இருப்பேனா? கண்டிப்பாக அதையும் போடுவேன். காசு வந்தோன்னே அதையும் போடுவேன். இது 1,00,000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கான அங்கீகாரம். சரியா? இங்க பாருங்க, வேறு தான் இருக்கு. நாங்கள் நேற்று வந்து ஓப்பன் பண்ணி வந்தோடனே ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. எங்கள் லட்டுக்கிட்ட கொடுத்து தான் ஓப்பன் பண்ண சொன்னோம். லட்டு ஓப்பன் பண்ணி கொடுத்துருச்சு. ஓகே, இது ஒரு பாக்ஸ். நம்ம அட்ரஸ் போட்டு வந்துருச்சு. ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸுக்கு தான் வரும். இந்த ஆதார் கார்டு அட்ரஸ் வந்து அம்மா பட்டுக்கோட்டை அட்ரஸ், அம்மா வீட்டு அட்ரஸ் இருக்குது ஆதார் கார்டு. அதனால நேரடியாக அவங்க வந்து அங்கே அனுப்பிட்டாங்க. ஓகேவா? அங்கேருந்து எங்கள் அப்பா வாங்கி கொரியரில் போஸ்ட் பண்ணி விட்டாங்க. ஏன்னா இப்போ அம்மா அப்பா வர்றாங்க ஊருக்கு, அது வரைக்கும் நம்மளுக்கு பொறுமை தாங்காதுல்ல. பார்த்துடணும், ஓப்பன் பண்ணி பார்த்துடணும், எனக்கு உடனே கொரியர் பண்ணி விட்டுருங்க அன்னைக்கே அப்படின்னு சொல்லி அவங்க கொரியரில் போட்டு விட்டாங்க. கொரியரில் வாங்கி பையன் டப்பில் கொடுத்தாப்புல, பிரித்து பார்த்துட்டு என்னன்னு கொடுத்துட்டாங்க. இது வந்து சர்டிஃபிகேட்டுங்க. இதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இவங்க 1,00,000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. அவங்க அதில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வினா, உங்களுக்கு மொத மொத உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண உங்க யாருன்னு தெரியுமா, மொதல் சப்ஸ்கிரைபர் யாருன்னு தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. தெரியாது. 10வது சப்ஸ்கிரைபர் யாருன்னு கேட்டிருக்காங்க, அது நம்மளுக்கு தெரியாது. 100வது சப்ஸ்கிரைபர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நான் சேனல் ஓப்பன் பண்ணேன்னா கண்டிப்பாக அந்த பசங்க எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால நம்ம டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் சொந்தக்காரங்க சொல்கிறதுனால யாருன்னு நம்மளுக்கு தெரியல. அது தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. இதுதான் சர்டிஃபிகேட். ஓகேவா? யூடியூப்லேருந்து வர சர்டிஃபிகேட்டு. அடுத்து இதை பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பாஞ்ச் வச்சுருக்குறாங்க. இந்த ஸ்பாஞ்சை எடுத்துட்டு பார்த்தா சும்மா தக தகன்னு இருக்காங்க. பாருங்க பாருங்க. ஓகே, தெரியுதா? பாருங்கள், பார்த்துட்டிங்களா? வெளியில் எடுத்து காமிக்கிறேன்.
இந்த பட்டன் வந்து பெருசாக கொஞ்சம் கொஞ்சம் ஹைட்டு பெருசாக போட்டிருந்தாங்க. அப்போல்லாம் நான் அதை பார்த்து ரொம்ப ஆசைப்பட்டேன், நம்மளும் வாங்கிடணும் பெருசான்னு. இப்போ சுபா வாங்கும்போது பட்டன் சின்னதாயிடுச்சு. ஏன்னா டாக்டர் என்னை வெயிட்டு தூக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல, அதனால பட்டனை சின்னதாக்கிட்டாங்க. சூப்பராக பாருங்கள், செவுத்துல மாட்டிக்கிற மாதிரி ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. சில்வர் பிளே பட்டன், Arukalai Samayal அப்படின்னு போட்டுட்டாங்க. என்னோடய சேனல் போட்டு கீழே வந்து 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறதுக்காக இந்த அங்கீகாரம். ஓகேவா, இது போட்டு கொடுத்துட்டாங்க. இந்த ரொம்ப நாளாக நான் சொல்லணும்னு ஆசைப்பட்ட ஒன்று என்னன்னு கேட்டால், இந்த Arukalai Samayal அப்படின்னு ஏன் சேனல் பேர் வச்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பா பேர் ஆறுமுகம், அம்மா பேர் கலையரசி. 6ல் 2 எழுத்து எடுத்து 6, அம்மா விட்டு இருக்க கலை எடுத்து Arukalai Samayal அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சேங்க. அதான் அந்த காரணமே, Arukalai Samayal அப்படின்னு சேனல் வச்சதுக்கு காரணமே அதான். ஆனால் அப்பா அம்மா ரொம்ப நாள் வருத்தப்பட்டாங்க என்கிட்ட சொல்லி, எங்கள் பேரில் வச்சு உனக்கு வந்து அதில் வந்து அமௌண்ட்டு வரல, பட்டனும் வரல, 5 வருஷமாக நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொன்னாங்க. கஷ்டப்படாதீங்க, நீங்கள் கஷ்டப்படவே கூடாது, சரியா? இந்த பாருங்கள், வின் பண்ணிட்டேன் உங்கள் பேரில் வச்சு. ஓகேவா, அவ்வளோதான். இதான் உங்களுக்கு நான் வாங்கி கொடுத்த பரிசு உங்கள் பேரில், அப்பா அம்மா பேரில் வச்சு வெற்றி அடைஞ்சிட்டேன். ஓகே, சூப்பரில் நல்லா பல பல பலன்னு இருக்குது. இது வந்து யூடியூப்பில் வந்து ரெட் கலரில் இருக்கும், இது சில்வர் கலரில் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து கோல்டு பட்டன், 10 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தால் கோல்டு பட்டன் சீக்கிரத்துலேயே வாங்கிடுவோம். அதுக்கு நீங்கள்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஓகேவா? சுபா வந்து வெற்றி அடைஞ்சிட்டே தான் முதல் வெற்றி எனக்கு. படித்து பட்டம் பெறலை சுபா. வாய்ப்பு நான் சின்ன பிள்ளையில பேசிக்கிட்டு இருக்கும்போது தொண தொணன்னு பேசுகிறேன், ரொம்ப பேசுகிறேன், சத்தமாக பேசுகிறேன், வாய் இருக்கே உனக்கு வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாய் உள்ள புள்ள பொழைச்சிக்குன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது உண்மை. நான் அந்த வாய் திறமையால் என் பேச்சு திறமையால் தான் கலையரசிட்ட கற்றுட்ட சமையல் கையில் அவருக்கு வாய் பேச்சு பேச்சு திறமையும் கையில் இருக்கிற சமையல் திறமையும் வச்சு தான் நான் அந்த 1 லட்சம் பேரை வின் பண்ணேன்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அது உண்மையா இல்லையாங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேவா? பாருங்கள். ஓகே, பாய்.